நன்றி நன்றி நன்றி. தமிழக முதல்வருக்கும் தமிழக சட்டப்பேரவைக்கும் நன்றி நன்றி நன்றி. தமிழில் பல கெட்ட வார்த்தைகள் இருக்கு. சில உறவு பெயர்கள் கூட அசிங்கப்படுத்தப்பட்டிருக்கு.
உங்களை இந்த ஏரியா மாமா நினைச்சேன். ஐயோ, வர மாமா.
பல நல்ல வார்த்தைகளுக்கு வேறு அர்த்தம் கொடுக்கப்பட்டு அந்த நல்ல வார்த்தைகளை மோசமான வர்ணனை வார்த்தைகளாக ஆக்கப்பட்டிருக்கு.
இல்லை, சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்றுங்கிறது.
இந்த நிலையில் கிடப்பது கிடக்கட்டும், கிளவியை தூக்கி மடியில வையின்னு ஒரு கெட்ட அர்த்த வார்த்தையை அடையாளம் கண்டு அது தமிழில் இருந்து நீக்கி இருக்கிறார் முதல்வர். அதுக்கு நன்றி சொல்லணுமா வேண்டாமா? அதுக்கு தான் இந்த நன்றி நன்றி நன்றி.
மாண்புமிகு முதலமைச்சர்.
சரிதான், அது என்ன வார்த்தைன்னு கேட்குறீங்களா?
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் ஒரு உறுப்பினர் இருக்கிறாங்க, இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, இவ்வளவு பேர் தெரியாம பேசுகிறீங்க, என்ன செஞ்சீங்க
இன்ஃபேக்ட் அது தமிழ் வார்த்தையே இல்லைங்க, ஆங்கில வார்த்தை. எனினும் தமிழில் கலந்து விட்ட அந்த வார்த்தையை சரியாக இனம் கண்டு தூக்கி விட்டிருக்கார் முதல்வர். அந்த வார்த்தை colony. ஆமாம், colony என்கிற வார்த்தையை தான் நீக்குவதாக அறிவித்திருக்கிறார் முதல்வர்.
வேண்டும். நாடாளுமன்றத்தில் ஊர்ந்து என்பதை மாற்றி தவழ்ந்துன்னு போட்டிருக்கேன். அது யாராவது குறிக்கிறது என்று சொன்னால் அது திரும்ப பெற்றுக் கொள்கிறோம். நான் யாரையும் குறித்து பேசல, யதார்த்தமாக இருக்கக்கூடிய வார்த்தை. அது என்ன என்ன அன்பார்லிமெண்ட் விடாது, அன்பார்லிமெண்ட் விடாது.
இடைவிடாத ஊர்ந்த தவழ்ந்த மக்கள் பணி விவாதங்களுக்கு இடையே இப்படி ஒரு சிந்தனை எப்படி உண்டாச்சு என்பதே ஆச்சரியமா இருக்கு.
மன்னா, என்ன? எத்தனையோ இடையறாத பணிகளுக்கு மத்தியிலும் இந்த மகா சிந்தனை உங்களுக்கு எப்படி தோன்றியது?
காலனியை எதுக்கு நீக்கிறோம் என்று முதல்வர் கொடுத்த விளக்கம் படுஜோர். மண்ணின் ஆதிக்குடிகள் குறித்து தவறாக சித்தரிக்கும் வகையில் colony என்ற சொல் இடம்பெற்றுள்ளது. ஆதிக்கம் தீண்டாமையின் அடையாளமாக உள்ள colony என்ற சொல் இனி நீக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கார். colony என்பது ஆதிக்க சொல் என்பதை அறிவோம். ஆங்கிலேய கிறித்துவர்கள் India வில் நுழைந்து காலனியை உருவாக்கி colony ஆட்சியை உண்டாக்கி ஆதிக்கம் செய்தார்கள். அந்த கிறித்துவர்கள் இந்த நாட்டின் மீது தீண்டாமை கொடுமை செய்தார்கள் என்பதையும் அறிவோம். ஆனால் colony என்கிற வார்த்தை ஆதிக்கமா தீண்டாமையா? முதலில் colony என்பதன் டிக்ஷனரி விளக்கத்தை பார்ப்போம். A country or area that is ruled by another more powerful country. தன்னை விட வலிமை வாய்ந்த வேறொரு நாட்டால் ஆளப்படும் ஒரு நாடு அல்லது ஒரு இடப்பகுதி colony. தங்களது பழக்க வழக்கங்களையும் மரபு கூறுகளையும் விட்டுவிடாமல் வேறொரு நாட்டில் நிலையாக தங்கி வாழ்வதற்காக அங்கு செல்லும் மக்கள் தொகுதி. இன்னொரு அர்த்தம் வந்தேரி குடிகள், அதாவது நாடு கடந்த குடியினர். இதுதான் டிக்ஷனரி விளக்கம். இங்கே சாதியோ ஆதிக்கமோ இல்லையே. colony என்கிற சொல்லே பண்டைய ரோமானிய காலனித்துவத்திலிருந்து உருவானது. ரோம் நகரை விட்டு வேறு இடங்களுக்கு குடிபெயர்ந்த கூட்டத்தை கொலோனஸ் என்று அவர்கள் சொன்னதுதான் ஆங்கிலத்தில் colony என்று மருவி தமிழில் colony என்று ஆச்சு.
இதில் ஆக்கிரமிப்பு இருக்கு, அடிமைத்தனம் இருக்கு, கலாச்சார படையெடுப்பும் இருக்கு. ஆனா தீண்டாமை எங்கே இருக்கு? colony என்பது ஆதிக்குடிகளை குறிப்பிடத்தான் பயன்படுத்தப்படுகிறதா என்று பார்த்தால் சென்னை அண்ணா நகர் பகுதியில் இருக்கும் ஒரு குடியிருப்புக்கு பெயர் சாந்தி colony. அங்கே ஆதிக்குடிகள் தான் இருக்காங்களா? Teachers colony, journalist colony, doctors colony, இப்படி ஏகப்பட்ட காலனிகள் இருக்கு இதே தமிழ்நாட்டில். அதெல்லாம் என்ன ஆதிக்கமா தீண்டாமையா? ஆக colony என்பது ஒரு குறிப்பிட்ட மக்கள் வாழும் இடம் என்பதை குறிப்பிடுகிறதே தவிர வேறு எதையும் இல்லை. சேரி என்கிற வார்த்தை கூட இங்க பல காலமாக புழக்கத்தில் இருக்கு. அப்ப சேரி என்கிற ஆதிக்க தீண்டாமை சொல் மட்டும் இருக்கலாமா? காலனியில் இருப்பது ஒரே சாதி, சேரியில் இருப்பது பல சாதி என்பதால் அரசுக்கு இதில் அவ்வளவு அக்கறை இருக்காது என்றே தோன்றுகிறது. colony என்கிற சொல் சாதாரணமாகிவிட்ட இந்த நிலையில் முதல்வர் எதுக்கு இதை தூக்கிட்டு வரார் என்று யோசித்தால்
நாடாளுமன்றத்தில் உங்கள் உறுப்பினர்கள் இருக்கிறாங்களே, இவ்வளவு பேர்
அட மடம் மாத்துறாராமா.
நாடாளுமன்றத்தில் உங்கள் உறுப்பினர்கள் இருக்கிறாங்களே, இவ்வளவு பேர்.
இப்படிதான் போன வருஷம் என்ன அர்த்தம்னு கூட தெரியாம கடவுளின் மக்கள் என்று பொருள்பட காந்தி சொன்ன ஹரிஜன் என்கிற வார்த்தையை ஒரு பள்ளிக்கூடத்திலிருந்து நீக்கினார்கள். சரி, இந்த colony நீக்கமாவது ஒரிஜினல் சிந்தனையா என்றால் அதுவும் லேதண்டி. போன வருஷம் காட்சி அரசியலில் திமுக அரசுக்கே டஃப் ஃபைட் கொடுக்கும் பினராயி அரசு கொண்டு வந்த ஸ்டண்டு தான் இது. இதை தூக்கிட்டு வந்து இப்ப நம்ம முதல்வர் அறிவிச்சிட்டார். முடிவா colony என்பது
முதலமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உங்கள் எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் உங்கள் உறுப்பினர்கள் இருக்கிறாங்களே, இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, இவ்வளவு வீரபாகு பெருமை பேசுறாங்களே, என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேள்வி கேட்டார்.
யாரையேனும் இழிவுபடுத்துகிறது என்றால் அதை நீக்குவது முறையானதே. அதை செஞ்ச முதல்வர் இதே போல நாமம், விபூதி, மணியாட்டல், புல்லாங்குழல், தைசோறு, ஊறுகாய், அல்வா போன்ற பல சொற்களை தவறாக அர்த்தம் தரும் விதத்தில் பயன்படுத்துவதை தடை செய்வாரா?
என்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் இதை கடுமையாக எதிர்த்திருக்கிறார்கள்.
மாட்டார். பொறுத்திருந்து பார்க்கவே தேவையில்லை. இந்த தொகுப்பு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிடுங்க. உங்க colony தினத்தை காட்டாதீங்க. <laughs> சும்மா தமாசு தமாசு. நன்றி, வணக்கம்.